அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் முடிசூட்டு விழாவை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக கூட்டத்தின் இடையில் பெண்கள் பகுதியில் யூஜியானா அமர்ந்திருந்தாள். அவள் காண வந்தது முடிசூட்டு விழாவை அல்ல, ரவிவர்மனைத்தான். சலவைக்கல் மேடையில் நின்ற ரவிவர்மன் எந்த ஆசனத்திலும் அமராமல் கை கட்டியபடியே நின்று கொண்டிருந்தான். யூஜியானாவுக்கு அதில் மிகவும் வருத்தம். அது அவனுக்கு புரிந்தது. முத்து மண்டபத்தில் உள்ளவர்கள் திரையை விலக்கினால் விழா கோலத்தை காண முடியும். சிறிது நேரத்தில் நாராயண நம்பூதிரியும் நூற்றுக்கணக்கான கிராம நம்பூதிரிகளும் புடைசூழ வெள்ளி மாடம் வந்து சேர்ந்தனர். தனது சகாக்களையெல்லாம் வெள்ளி மாடத்திலேயே உட்கார வைத்துவிட்டு விழா மண்டபத்திற்குள் நுழைந்தார். அவர் எதிர்பார்த்தது போலவே ரவிவர்மன் நின்று கொண்டிருப்பதால் தானும் நிற்கத்தான் வேண்டுமா, அமரலாமா? நாராயண நம்பூதிரிக்கு அது பெரிய பிரச்சனையாக இல்லை. அவரது உயர் மனப்பான்மை ஒரு வெள்ளி ஆசனத்தில் அவரை உட்கார வைத்தது. சேர மன்னர்கள் முடிசூட்டு விழாவுக்கு நேரம் குறிக்கும் போது அரை நாளிகைக்கு அதிகம் போகாமல் ஒரு நேரத்தை குறிப்பார்கள். அந்த நேரத்திற்குள் முடிசூட்டு விழா நடந்தாக வேண்டும். குறிப்பிட்ட நேரம் தவறினால் அது ஓர் அபசகுணம் என்று கருதப்படும். மண்டபத்தின் மேல்புறத்தில் வழக்கம் போல் ஒரு நீர்த்தாழி தொங்கவிடப்பட்டிருந்தது. அதன் அடியிலேயே ஒரு சிறு துவாரம், அதன் கீழே மற்றொரு தாழி. மேல் தாழியில் ஊற்றப்பட்ட தண்ணீர் துவாரத்தின் வழியாக சொட்டு சொட்டாக கீழ்த்தாழியில் விழும். கடைசி சொட்டும் விழுந்து விட்டால் குறிப்பிட்ட நாழிகை முடிந்து விட்டதாக அர்த்தம். ரவிவர்மனும் நாராயண நம்பூதிரியும் மண்டபத்திற்கு வந்த பின்பும் சேரமான் பெருமாளும் மார்த்தாண்டவர்மனும் வந்து சேரவில்லை. சேரமான் பெருமாள் ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் ஆன பிறகு முதன் முதலாக தனது பூஜை அறையில் தியான யோகத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த தியானம் சர்வ அங்கங்களையும் ஒடுக்கி ஒரே சிந்தையாக ஸ்ரீரங்கனை ஜபிப்பது. வேறு நினைவுகள் வராமல் ஒரு லட்சம் தடவை திருமாலின் நாமத்தை மனதிற்குள்ளேயே சொல்வது. காற்று கூட புகாதபடி பூஜை மண்டபம் அடைக்கப்பட்டிருந்தது. காரணம், யார் பேசுகிற பேச்சும் காதில் விழக்கூடாது என்பதே. சலனமற்ற அந்த இடத்தில் நூறு குத்து விளக்குகள் கரம் கூப்பி எரிந்து கொண்டிருந்தன.
இளவரசர் சூட வேண்டிய மணிமகுடம் ஆறு மாதங்களுக்கு முன்பே பட்டத்து யானையின் மீது ஏற்றப்பட்டு நூறு யானைகள், நூறு குதிரைகள், ஆயிரம் காலாட்கள், அறுபது ரதங்கள் பின்தொடர திரு கண்ணபுரம், திருமலை, ஸ்ரீரங்கம் ஆகிய திருத்தலங்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தது. முதலாவது சேரமான் பெருமாள் முடிசூடிக் கொண்ட போது அவரது மகுடம் வேணாட்டு பத்மநாப சுவாமி கோயிலில் மட்டுமே வைக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டது. அந்த பூஜையை நடத்தியவர் நம்பி ஆரூரர் என்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இரண்டாவது சேரமான் பெருமாள் முடிசூட்டி கொண்ட போதுதான் மணிமகுடத்தை வைணவ தலங்களுக்கு அனுப்பும் பழக்கத்தை ஏற்படுத்தினார். ஆறு மாதங்களுக்கு முன்பு மகுடம் திருத்தலங்களுக்கு அனுப்பப்பட்ட போது மகனுக்கு முடிசூட்டப் போவதை பற்றிதான் அவர் சொல்லியிருந்தாரே தவிர தாம் முடித்துறக்கப் போவதை சொல்லவில்லை. அவர் அதை முதன் முதலில் வெளியிட்டது நாராயண நம்பூதிரியிடம்தான். திருத்தலங்களில் தீர்த்தமாடிய மணிமுடி திரும்பி வரும்போது நவமணி தேரில் கொண்டு வரப்படும். யானையில் கொண்டு போய் தேரில் கொண்டு வருவதற்கு காரணம் ஆணவத்தோடு சென்று அடக்கத்தோடு திரும்புவது என்பதே. நாழிகை ஆகியிருந்தது. நாராயண நம்பூதிரி நீர் தாழியையே பார்த்து கொண்டிருந்தார். தூரத்திலே வானவெடி ஓசை கேட்க தொடங்கிற்று. கோட்டை மைதானத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. கொடுங்கோளூர் பகவதி அம்மன் கோயிலுக்கு மகுடம் வந்து சேர்ந்து விட்டது என்பதற்கு அறிகுறியே அது. அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்ட தீர்த்தத்தை மகுடத்தின் மீது தெளித்ததும் நவமணி தேர் விழா மண்டபத்தை நோக்கி புறப்பட்டது. தேர் ஊருக்குள் வந்துவிட்டது என்பதனை அறிந்த நாராயண நம்பூதிரிக்கு ஒரு புதிய சிக்கல் விளைந்தது. அரசர் உயிரோடு இருக்கும்போது இளவரசருக்கு மகுடம் சூட்டப்பட்டால் தீர்த்தமாடி வரும் மகுடத்தை அரசரே வாங்குவது வழக்கம். அரசர் இறந்த பிறகு சூட்டப்பட்டால் அதை நம்பூதிரிகள் சபை தலைவரே வாங்குவது வழக்கம். அரசர் உயிருடன் இருந்தும் வராமல் இருந்தாலோ அப்படி ஒரு சிக்கல் இதுவரை சேர நாட்டில் முளைத்ததில்லை. நவமணி தேர் கோட்டை வாசலுக்கு வரும் ஓசை கேட்டது. நூற்றுக்கணக்கான மேளதாளங்களில் ஒலி காதை துளைத்தது. வேத விற்பன்னர்களின் வேத பாராயண ஒலியும் இடையிடையே கேட்டுக்கொண்டிருந்தது. அந்த புறத்தில் மெல்லிளங்கோதை அலங்கரிக்கப்பட்ட சிலையாக அமர்ந்திருந்தாள். தனி அறையில் மார்த்தாண்டவர்மன் நிம்மதியில்லாமல் நடந்து கொண்டிருந்தான். அரசரது பூஜை இன்னும் முடியவில்லை. நீர்த்தாழியில் நீர் குறைந்து கொண்டே வந்தது. நவமணி தேர் கோட்டைக்குள்ளே வந்துவிட்டது. மகுடத்தை தன் கையில் வாங்குவதற்கு ரவிவர்மன் சித்தமானான்.
கோட்டைக்குள் நுழைந்து விழா மண்டப வாசலில் வந்து தேர் நின்றது. நான்கு முதியவர்கள் தங்கத் தகடு ஒன்றில் அந்த மகுடத்தை வைத்து அதில் நீண்டிருந்த வெள்ளி மூங்கில்களை தங்கள் தோள்களில் தாங்கி கொண்டார்கள். கெட்டி மேளங்கள் ஒலித்தன. மண்டபத்திற்குள் நிறைந்திருந்த மக்கள் திரளை இருபுறமாக ஒதுக்கி நடுவிலே மகுடம் போவதற்கு சேவகர்கள் வழிவிட்டனர். மகுடம் சலவைக்கல் மேடையை நெருங்கிற்று. அதை வாங்குவதற்கு ஒரு புறத்தில் ரவிவர்மன் தன் கரங்களை நீட்டினான். மறுபுறத்தில் நாராயண நம்பூதிரி கை நீட்டினார். திடீரென்று இரண்டு கைகள் மகுடத்தை எடுத்தன. ஆம், குலசேகர ஆழ்வார் என்ற சேரமான் பெருமாளின் கரங்களே அவை. நாராயண நம்பூதிரி ஒரு பெருமூச்சு விட்டார். அதே அளவில் ரவிவர்மனும் ஒரு பெருமூச்சு விட்டான். மகுடத்தை கையில் எடுத்துக்கொண்ட சேரமான் பெருமாள், இந்த மணிமகுடம் இந்த பரம்பரைக்கே நிலைக்கும்படி ஸ்ரீரங்கன் அருள் புரிவானாக என்றார். அவர் அதை மார்த்தாண்டவர்மன் தலையில் சூட்டப் போகும்போது, நில்லுங்கள் மாமா என்றான் ரவிவர்மன். ரவிவர்மன் ஒரு தேங்காயின் மீது சூடத்தை வைத்து அந்த மகுடத்திற்கு காட்டிக்கொண்டே இருந்தான். நாராயண நம்பூதிரி கவனித்து கொண்டே இருந்தார். சூடம் அணைந்தது. மன்னர் மகுடத்தை சூட்டப்போகும்போது நாராயண நம்பூதிரி நீர்த்தாழியை கவனித்தார். அதன் கடைசி சொட்டும் தீர்ந்தது. அது காலியாக இருந்தது. அதன் பிகர பிறகே மகுடம் சூட்டப்பட்டது. நாராயண நம்பூதிரியின் கை தன் கழுத்தில் இருந்த ருத்ராட்சத்தை சேர்த்து பிடித்து ஆள்காட்டி விரலால் ஒரு தட்டு தட்டிற்று. மன்னர் மகுடத்தின் மீது ஒரு கொத்து மலர்களை வைத்தார். அந்த மலர் சரிந்து வலது புறம் நின்று கொண்டிருந்த ரவிவர்மனின் காலடியில் விழுந்தது. அவன் அந்த மலரை எடுத்து பத்திரமாக கைகளில் வைத்து கொண்டான். நாராயண நம்பூதிரி அதையும் கவனித்தார். ருத்ராட்சத்தை மேலும் ஒரு தட்டு தட்டினார். முடிசூட்டு விழா முடிந்தது. அத்தனையும் நம்பூதிரியின் மனதில் மாறி மாறி தோன்றின. அடுத்தடுத்து தாம் என்ன செய்ய வேண்டும் என்ற யோசனையில் அவர் ஆழ்ந்தார். அத்தியாயம் ஒன்பது. இன்பமும் துன்பமும். வழியனுப்பு விழாவில் மூர்ச்சித்து விழுந்த பத்மாவதியை தனது ரதத்திலே தூக்கிக் கொண்டு அந்த புறத்திற்கு வந்தாள் மெல்லிளங்கோதை. தன்னை உயிராக வளர்த்த மன்னரின் பிரிவால்தான் அவள் மூர்ச்சித்தாள் என்று கோதை கருதினாள். நாயகனிடம் விவரம் தெரிந்தவளாக பேசிய கோதை பத்மாவதியிடம் விவரம் தெரியாதவளாகவே இருந்தாள். அவள் முகத்தில் பன்னீரை தெளித்து துடைத்தாள். மார்த்தாண்டவர்மன் உள்ளே நுழைந்து, ஏன் ஏன் அக்காவுக்கு என்ன என்று கேட்டான். ஒன்றுமில்லை, பூ மயக்கம் போலிருக்கிறது என்றாள் கோதை. சரி, நீ பத்திரமாக பார்த்துக்கொள், நான் தம்பிரான் சுவாமிகளை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மார்த்தாண்டவர்மன் சென்று விட்டான். இரண்டு தோழி பெண்கள் பெரிய மயில் பீலி விசிறிகளால் பத்மாவதிக்கு விசிறி கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
மெதுவாக கதவை சாத்திக் கொண்டு ஆடை மாற்றுவதற்காக சென்றாள் கோதை. சிறிது நேரத்தில் பத்மாவதி கண் விழித்தாள். தான் படுத்திருப்பது கோதையின் அந்தப்புரம் என்பதனை அறிந்து கொண்டாள். அவளுக்கு ஒவ்வொன்றாக நினைவுக்கு வரத் தொடங்கின. அன்று காலையில் முடிசூட்டு விழா முடிந்ததும் விழாவிலிருந்து திரும்பிய ரவிவர்மன் மிகுந்த உற்சாகமாக காணப்பட்டான். தனது பள்ளியறையில் அலுப்பு தீர சாய்ந்தபடி படுத்திருந்தான். எதிர்த்த கதவோரமாக அவனது சகோதரிகள் சாலியூர் தாவளி, மூரினூர் தாவளி, பள்ளித்திரு தாவளி ஆகிய மூவரும் நின்று கொண்டிருந்தனர். முடி துறப்பது என்பது சேர நாட்டு மன்னருக்கே வழக்கமாக போய்விட்டது என்றான் ரவிவர்மன். இதற்கு முன் யாரண்ணா சேர நாட்டில் முடி துறந்திருக்கிறார்கள் என்று கேட்டாள் சாலியூர் தாவளி. ஏன் இளங்கோவடிகள் முடி துறக்கவில்லையா என்றான் ரவிவர்மன். அவர் மகுடத்திற்கு உரியவர் அல்லவே, தம்பிதானே என்றாள் மூரினூர் தாவளி. பட்டத்துக்காக ஒருவரை ஒருவர் வெட்டி கொள்வதும் கட்டி போடுவதும் சேர நாட்டில் அதிகமில்லை, பெரும்பாலும் விட்டு கொடுப்பதாகவே இருந்திருக்கிறது என்றாள் பள்ளி விருத்தி தாவளி. விட்டு கொடுப்பது ஒரு வகை அரசியல் தர்மம். ஏன் கட்டி போடுவதும் காட்டுக்கு துரத்துவதும் கூட அரசியலில் நியாயமாகத்தான் இருந்திருக்கின்றன என்றான் ரவிவர்மன் சிரித்து கொண்டே. என்னவோ நமது வம்சத்தில் இந்த சீர்கேடுகள் இல்லை என்று கபடமில்லாமல் சொன்னாள் சாலியூர் தாவளி. ரவிவர்மன் படுத்திருந்த அறை மாளிகையின் நடுவலையில் ஒரு பகுதி. அதன் வலது புறத்தில் குளிக்கும் அறை இருந்தது. இடது புறத்தில் பத்மாவதியின் பள்ளியறை இருந்தது. மாடத்திலேதான் சகோதரிகள் தங்குவது வழக்கம். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது மார்போடு சேர்த்து ஒரு வெள்ளை முண்டு கட்டியபடி தோளில் ஒரு மஞ்சள் சேலையை போட்டபடி விரித்த கூந்தலோடு தன் அறையிலிருந்து குளிக்கும் அறைக்கு சென்றாள் பத்மாவதி. போகிற போக்கில் நாணத்தோடு தலைவனை பார்த்து ஒரு புன்னகை வீசினாள். அவனும் புன்னகையாலேயே பதில் சொன்னான். இதை ஜாடையாக கவனித்த சகோதரிகள் மெதுவாக நடந்து மாடத்திற்கு போய்விட்டார்கள். குளிக்கும் அறைக்கு சென்று கதவை தாளிட்டு கொண்டாள் பத்மாவதி. அது ஓர் அழகான சலவைக்கல் மண்டபம். சுவர்கள் சலவைக்கல்லாலும் தரை கடப்பை கற்களாலும் கட்டப்பட்டிருந்தன. நடுவில் இருந்த தொட்டி முட்டை கலந்து சாந்து பூசி பளபளவென்று இருந்தது.
எதிரே ஒரு பெரிய நிலை கண்ணாடி மாட்டப்பட்டிருந்தது. அவள் தன் ஆடைகளை களைந்து கொண்டிருந்த போது மெதுவாக தட்டினான் ரவிவர்மன். மெதுவாக, யாரது என்றாள் பத்மாவதி. வேறு யார் என்றான் ரவிவர்மன். நான் குளிக்கிறேன் என்றாள் அவள். நானும் குளிக்க வேண்டும் என்றான் அவன். ஐயையோ வேண்டாம் என்றாள் அவள். நான் சத்தம் போட்டால் சகோதரிகளுக்கு கேட்கும், கதவை திற என்றான் அவன். மஞ்சள் ஆடையால் உடம்பை போர்த்தியபடி மெதுவாக கதவை திறந்துவிட்டு சுவரிலே மார்பை சாய்த்தபடி நின்றாள் பத்மாவதி. உள்ளே நுழைந்த ரவிவர்மன் கதவை தாளிட்டான். அவள் தலை குனிந்தபடி நாணத்தோடு என்ன இது என்றாள். அல்லி மலர்கள் தண்ணீருக்கு மேல் ஆடையில்லாமல் தான் நிற்கின்றன. ஆடை வாடையை தடுக்கவே, கணவனின் ஜாடையை தடுக்க அல்ல என்றான் ரவிவர்மன். தயவு செய்து போய்விடுங்கள், எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றாள் அவள். தண்ணீருக்குள் விழும்போது குளிரத்தான் செய்யும், கொஞ்ச நேரம் போனால் அதுவே சுகமாகிவிடும் என்று அவள் ஆடையை பறித்தான் ரவிவர்மன். தடுப்பவள் போல் அவள் தடுத்தாள். ஆனால் தடுக்க முடியாதவள் போல் நடித்தாள். ஓடிப்போய் அவள் தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்தாள். இப்போது தண்ணீரே அவளது ஆடையாகி விட்டது. தண்ணீரை தொட்டு பார்த்த ரவிவர்மன், ஐயோ சுடுகிறதே என்றான். உங்கள் கை குளிர்ந்திருக்கிறது. அப்போது பெண்மை பலம் மிக்கதாகவும் ஆண்மை பலவீனமாகவும் காட்சியளித்தன. கூரையில் பதிந்திருந்த கண்ணாடி வழியாக வெயில் நிலவொளி போல் பாய்ந்து கொண்டிருந்தன. அந்த ஒளியில் அவளது அழகு தகதகவென மின்னியது. பே கேரள பெண்களுக்கே உரிய இயற்கையான வாளிப்பான அந்த மேனியை வைத்த கண்கள் வாங்காமல் பார்த்தான் ரவிவர்மன். மன்மதனுடைய அம்புகள் துளைத்த துளை வழியாக தென்றல் நுழைந்து சுவைத்துவிட்ட வெறுங்கூட்டை ஏன் சுடுகிறாய் நிலவே என்றாளாம் ஒருத்தி. இரண்டு வருஷ காலம் நீ எவ்வளவு பாடுபட்டிருப்பாய் என்பது எனக்கு தெரியும். பெண்ணின் வாழ்க்கையே கணவன் அவளை திருப்தி செய்வதில்தான் இருக்கிறது. பகவான் பரந்தாமனை பற்றி படிக்கும்போது ஜலக்கிரீடையை பற்றி படித்திருக்கிறேன் என்றான் அவன். ஐயையோ வேண்டாம் என்றாள் அவள். கை வேண்டாம் என்கிறது, கண் வேண்டும் என்கிறதே. ஒரு யுகம் என்னை தனியாக இருக்க சொன்னாலும் நான் இருப்பேன். எந்த குலப்பெண்ணும் இருப்பாள். ஆனால் தூக்கம்தான் வராது. உங்களுக்கு பதில் சொல்ல ஒருத்தி போதாது. இப்படிப்பட்ட அழகு இருந்தால் உலகம் உள்ளவரை ஒருத்தியே போதும். அவள் சிரித்தாள். எதற்காக என்னை குளிப்பாட்டுகிறீர்கள் என்று கேட்டாள் அவள். அவள் இரண்டு அர்த்தத்தில் கேட்கவில்லை. ஆனாலும் இரண்டு அர்த்தம் இருந்தது.
அவள் ஆடை கட்டி கொண்டதும் கைகளில் அவளை தூக்கிக் கொண்டு கதவை திறந்து நடுவழியில் வளைவு வழியாக அவளது பள்ளி அறைக்கு கொண்டு சென்றான் ரவிவர்மன். கண்ணாடி முன்னால் அவளை உட்கார வைத்து நீண்ட கேசத்தை வாரிவிட்டு முடிசூட்டு விழாவில் எடுத்த மலரை இடது நெற்றி ஓரம் செருகிவிட்டான். இப்போது திருப்திதானா என்றாள் அவள். பெண் அதிகாரம் செய்யும் இடம் அதுதானே. இத்துடன் யார் திருப்தி அடைவார்கள் என்று அவளை பள்ளியிலே சாய்த்தான். புனிதமான தாம்பத்திய உறவில் சிறிது நேரம் கழிந்தது. அவள் இப்போது அடிமை போல் காட்சியளித்தாள். பாதிக்கண்ணை மூடியபடி அவனை பார்த்தாள். உலகமெல்லாம் திரண்டு அவன் வடிவில் நிற்பது போல் தோன்றியது. நான் ஒன்று சொல்வேன், கேட்பாயா என்றான் அவன். சரி என்றாள் அவள். சுவர் கண்ணாடிக்கு பின்னால் இருந்து நான்கு ஓலைகள் கொண்ட ஒரு கட்டை எடுத்து வந்தான். அதை அவள் கையில் கொடுத்து, இதில் நீ மன்னரின் கைசாத்தை வாங்கி வர வேண்டும். கைசாத்தை வாங்காமல் திரும்பி வந்தால் என்னை நீ உயிரோடு காண முடியாது என்றான். அதன் பிறகுதான் அவள் அதை எடுத்துக்கொண்டு குளிக்கும் அறைக்கு சென்றாள். அத்தனையையும் நினைத்து பார்த்த பத்மாவதிக்கு மீண்டும் தலை சுற்றியது. விசிறி காற்று வெப்பக்காற்றாக தோன்றிற்று. தோழி பெண்களை வெளியே போக சொன்னாள். நாயகன் முகத்தில் எப்படி விழிப்பது என்று நடுங்கினாள். என்ன அண்ணி என்றபடியே உள்ளே நுழைந்தாள் மெல்லிளங்கோதை. அவளை பார்த்ததும் அடக்க முடியாத அளவுக்கு பத்மாவதிக்கு கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அத்தியாயம் பத்து. இதயத்தில் அவள். இரவு வரை பத்மாவதி வீடு திரும்பவில்லை என்றதும் ரவிவர்மன் மனதில் சந்தேகம் ஏலத் தொடங்கிற்று. பிறகு என்ன ஆனது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் நண்பர்களே.